ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில் பொதுமக்களை சந்தித்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாணாவரம், நெமிலி, பனப்பாக்கம், பொன்னப்பந்தாங்கல் கூற்றோடு ஆகிய பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்பொழுது அங்கு குடியிருந்த பொதுமக்கள் மத்தியில் பிரச்சார வேனில் நின்றவாறு பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவிஜயகாந்த், தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் மகத்தான கூட்டணியாக இருக்கும் எனவும், சோளிங்கர் தொகுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை மக்களை சந்திப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தேர்தலில் வெற்றி பெற்றால் அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றுவதோடு விவசாயிகள், நெசவாளர்களின் தேவைகளை நிறைவேற்றி சோளிங்கர் தொகுதியை ஒரு சிறந்த முன்மாதிரி தொகுதியாக உருவாக்குவேன் என தெரிவித்தார். தொடர்ந்து விலைவாசி உயர்வு, மது, கஞ்சா பழக்கம் அதிகரித்து வருவதாகவும், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். சோளிங்கர் தொகுதியில் தேமுதிக வெற்றி பெற பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பன்னியூர் கூற்றோடு அருகில் அமைக்கப்பட்டிருந்த சோளிங்கர் மத்திய ஒன்றிய அலுவலகத்தை தேமுதிக பொருளாளர் சுதீஷ் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்பொழுது தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகர், மாவட்ட செயலாளரும் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினருமான PR Manohar, மாநில தொழிற்சங்க துணை செயலாளர் பாலாஜி, மாநில தொண்டர் அணி துணை செயலாளர் தினகரன், காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணா, தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேஷ், சோளிங்கர் மத்திய ஒன்றிய செயலாளர் முத்தாலிங்கம், முன்னாள் காவேரிப்பாக்கம் ஒன்றிய அவைத் தலைவர் VS Vijay உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் என ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து நிறைவாக காவேரிப்பாக்கம் பேரூராட்சியில் பூங்கா அருகே குடியிருந்த பொதுமக்களிடம் பேசினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
எனக்கு கணவராக அந்த தாய் கொடுத்தாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரம் கேப்டன் என்னை விட்டு போவான்னு நினைக்கல நான், சரிங்களா? ஆனா ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து தலைவர் எங்கேயும் போல, தெய்வமா நம்ம கூடயே தான் இருக்காரு. நம்மளை வழி நடத்திட்டு நம்ம கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டயும் அவரோட அன்பை பரிமாறிக்கிட்டு தான் இருக்கார். இந்த நாட்டையும் மக்களையும் எப்படியெல்லாம் முன்னேற்றணும் என்பதை என்னிடம் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார். அதனால நிச்சயம் இந்த கட்சி யாருக்காகனா மக்களாகி உங்களுக்காக தான். என்னையா காசு பணம், என் மக்கள் தான் எனக்கு பெரிய சொத்துன்னு சொன்னவர். ஒரு நாளைக்கு உங்க வீட்டுக்கு நாங்க 4 பேர் வந்தா ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களான்னு கேட்ட தலைவர். உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் சோறளித்த அன்னதான பிரபு அவர் வாயில உங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களான்னு கேட்டார். அதுதான் கேப்டன். அதனால நீங்க எல்லாருமே தைரியமா இருங்க. அவருடைய என்ன கனவு லட்சியமோ நிச்சயமாக நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த கனவு லட்சியத்தை வென்றெடுப்போம் என்று உங்களுக்கு நான் சொல்றேன். வருவார் வருவார், சரிங்களா? உங்க எல்லாருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.